அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரனுக்கு தண்டனையை அறிவித்தது சென்னை மகளிர் நீதிமன்றம். சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி தண்டனை விவரத்தை அறிவித்தார். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரனுக்கு தண்டனையை அறிவித்தது சென்னை மகளிர் நீதிமன்றம். சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி தண்டனை விவரத்தை அறிவித்தார். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டதாக தற்போது நாம் அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நாட்டையே உலுக்கிய அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி தண்டனை விவரத்தை அறிவித்தார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் விக்னேஷ், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் திவ்யா. தமிழகத்தையே உலுக்கிய மிகப்பெரிய ஒரு வழக்குகளில் ஒன்றாக அமைந்திருந்தது இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளாக மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட வழக்கு. இந்த வழக்கினுடைய குற்றவாளியாக கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஞானசேகரன் ஏற்கனவே குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தது. சென்னை மகளிர் நீதிமன்றம் அந்த தீர்ப்பை வழங்கியிருந்தது. இந்த நிலையில் தீர்ப்புக்கான தண்டனை விவரங்கள் ஜூன் இரண்டாம் தேதி வழங்கப்படும் என அன்றைய தினமே அறிவித்த நிலையில் தற்போது அந்த தீர்ப்பினுடைய விவரங்கள் வெளியாகி இருக்கிறது. சென்னை மகிழா நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ராஜலட்சுமி அந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து மகிழா நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. சென்னை மகளிர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ராஜலட்சுமி இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். குறிப்பாக முப்பது வருடத்திற்கு எந்த தண்டனை குறைப்பும் இல்லாத அளவிற்கு இந்த ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் தற்போது தீர்ப்பு விவரங்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஞானசேகரனுக்கு தொண்ணூறாயிரம் தொண்ணூறு ஆயிரம் ரூபாய் அபராதம் விதித்தும் தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த வழக்கு என்பது அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளாகவே மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட வழக்கு என்பது தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகம் என்பது தேசிய அளவில் சிறந்து விளங்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் முதன்மை பல்கலைக்கழகமாக திகழக்கூடிய பல்கலைக்கழகமாக அமைந்திருக்கிறது. அந்த பல்கலைக்கழகத்திற்கு தமிழ்நாடு மட்டுமின்றி அண்டை மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான மாணவியர்கள் பயில்வதற்காக வரக்கூடிய நிலையில் இந்த மாணவி ஒருவர் அந்த வளாகத்திற்குள்ளாகவே பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் என்பது ஒட்டுமொத்த பல்கலைக்கழக நிர்வாகத்தின் மீதும் கேள்வி எழுப்பியிருந்தது. அது மட்டுமல்லாமல் மேல் படிப்பு பயிலக்கூடிய கல்லூரி மாணவிகளுடைய எதிர்காலத்தையும் சீர்குலைக்கக்கூடிய வகையில் அமைந்திருப்பதாக பல்வேறு தரப்பினர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் அந்த வழக்கினுடைய விசாரணையை தீவிரப்படுத்த வேண்டும், உடனடியாக குற்றவாளியை கைது செய்ய வேண்டும், இந்த குற்றவாளிக்கு வழங்கப்படக்கூடிய தண்டனை என்பது இனி வரக்கூடிய காலங்களில் பெண்களை போக பொருளாக பார்க்கக்கூடிய எந்த ஒரு நபருக்கும் ஒரு தீர்ப்பு அளிக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை மணியாக அமைய வேண்டும் என பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் வழங்கியிருந்தார்கள். இந்த நிலையில் இந்த தீர்ப்பினுடைய விசாரணை என்பது ஐந்து மாதங்களில் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்பை இந்த வழக்கினுடைய விசாரணை நீதிமன்றத்தில் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் அரசு சார்பில் இருபத்தி ஒன்பது சாட்சியங்கள் ஆஜராகி தங்களுடைய தரப்பு விளக்கங்களை அளித்திருக்கிறார். நூற்றுக்கும் மேற்பட்ட குற்றப்பத்திரிகைகளும் தாக்கல் செய்ய பக்கங்கள் அடங்கிய குற்றப்பத்திரிகைகளும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த குற்றப்பத்திரிகையை பொறுத்தவரையில் இந்த வழக்கில் ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி என்பதையும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதன் காரணமாக அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட எதிர்க்கட்சி தலைவரை பொறுத்தவரையில் எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரையில் பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட மாணவி அளித்திருக்கக்கூடிய புகாரின் அடிப்படையில் ஞானசேகரன் என்பவர் தன்னை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கக்கூடிய அந்த நேரத்தில் தொலைபேசி மூலமாக ஒரு சாரிடம் பேசியதாகவும் அந்த குற்றச்சாட்டை புகாராக முன்வைத்திருந்தார். இந்த நிலையில் யார் அந்த சார் என்ற கேள்வியை எழுப்பி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில் கடந்த முறை குற்றவாளி என்ற தீர்ப்பு வழங்கப்பட்ட போதும் கூட எதிர்க்கட்சி தலைவர்கள் அந்த யார் என்ற சார் யார் அந்த சார் என்ற கேள்விக்கு விடை தெரியாமலே போய்விட்டதாகவும் வழக்கினுடைய விசாரணையை மேலும் தீவிரப்படுத்தி அந்த யார் அந்த சார் என்ற கேள்விக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் ஞானசேகரனுக்கு தொடர்புடைய இருக்கக்கூடிய குற்றவாளிகளையும் கைது செய்து அவர்களுக்கும் தண்டனை அளிக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் விடுத்திருந்தார்கள். இந்நிலையில் த தற்போது ஞானசேகரனுக்கு குற்றவாளி என அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஞானசேகரனுக்கு தற்போது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் முப்பது ஆண்டுகளுக்கு குறையாத ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பி என் எஸ் சட்டப்பிரிவின் அடிப்படையில் பி என் எஸ் முன்னூத்தி இருபத்தி ஒன்பது சட்டப்பிரிவின் அடிப்படையில் விருப்பத்திற்கு மாறாக அத்துமீறி நடந்ததற்காக மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும், நூத்தி இருபத்தி ஆறு பிரிவு இரண்டின் படி சட்டவிரோதமாக தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு மாதம் சிறை தண்டனையும் ஞானசேகரனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் சட்டப்பிரிவு எண்பத்தி ஏழின் அடிப்படையில் வலுக்கட்டாயமாக கடத்தி ஆசைக்கு இணங்க வைத்தலுக்கும் உடலில் காயத்தை ஏற்படுத்துதலுக்கும் ஒரு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. பிரிவு எழுபத்தி ஐந்து இரண்டின் படி விருப்பத்திற்கு மாறாக பாலியல் வன்கொடுமை செய்ததற்கு மூன்று ஆண்டுகளும் கடுமையாக தாக்குதலுக்கு ஏழு ஆண்டுகளும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதாக நீதிபதி ராஜலட்சுமி தற்போது தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். மேலும் பாலியல் வன்கொடுமை முப்பது ஆண்டுகள் தண்டனை குறைப்பு இல்லாத அளவிலும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அதற்கு அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பாலியல் வன்கொடுமை தொடர்பான ஆதாரங்களை அளித்தல் தகவல் தொழில்நுட்ப சட்டம் இரண்டாயிரத்தி இரண்டாயிரம் அறுபத்தி ஆறு இ பிரிவின் அடிப்படையில் தனிநபர் அந்தரங்க உரிமைகளை மீறுதல், தமிழ்நாடு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி இரண்டு பிரிவு நான்கின் படி தண்டனை என மொத்தமாக தொண்ணூறாயிரம் ரூபாய் ஞானசேகரனுக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை குற்றவாளி என தீர்ப்பு வழங்கிய போதே தனக்கு வயதான அம்மா இருப்பதாகவும் தன்னுடைய மகள் படிப்பதாகவும் தனக்கு குறைந்தபட்சமாக தண்டனை வழங்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் ஞானசேகரன் விடுத்திருந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் அரசு தரப்பு வழக்கறிஞர் இந்த பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்களில் கைதாகி இருக்கக்கூடிய ஞானசேகரனுக்கு எந்த விதமான பாரபட்சமும் கருணையும் காட்டக்கூடாது எனவும் சட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகபட்சமான தண்டனையை வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் விடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் தற்போது முப்பது ஆண்டுகளுக்கு குறையாத வகையில், குறிப்பாக முப்பது வருடங்கள் அவரது வாழ்நாளை சிறையில் கழிக்க வேண்டும் என ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்புக்கு பல்வேறு தரப்பினர்கள் தங்களுடைய வரவேற்பையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
விக்னேஷ், நீங்க சொன்ன மாதிரி எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிக் கொண்டே இருக்கின்றன, யார் அந்த சார், யார் அந்த சார் என்று. இது தொடர்பாக மேலும் ஏதேனும் விசாரணை நடைபெற உள்ளதா? தமிழக அரசு சார்பில் இதற்கு என்ன விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது? விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ். நாட்டையே உலுக்கிய அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளி ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து மகிழா நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி இந்த அதிரடி தீர்ப்பினை வழங்கியுள்ளார். முப்பது ஆண்டுகளுக்கு எந்த தண்டனை குறைப்பும் இல்லாத ஆயுள் தண்டனையை நீதிபதி ராஜலட்சுமி இந்த வழக்கில் ஞானசேகரனுக்கு வழங்கியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளி ஞானசேகரனுக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. பி என் எஸ் சட்டப்பிரிவு முன்னூற்று இருபத்தி ஒன்பதின் படி விருப்பத்திற்கு மாறாக அத்துமீறி நடந்து கொண்டதற்காக மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலும் கூடுதல் விவரங்களை வழங்க நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செந்தில்குட்டி, விவரங்களை பதிவு செய்யுங்க.
சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு தமிழகம் முழுவதும் அல்லாமல் பல பகுதிகளிலும் பெற்றோர்கள் மத்தியிலும் மாணவர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் பொதுமக்கள் மத்தியிலும் ஏற்படுத்தியிருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த வழக்குல வந்து ஞானசேகரன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். திமுக நிர்வாகி இருந்த ஞானசேகரன் இந்த வழக்குல வந்து காவல்துறை விசாரணை நடத்தவில்லை என்று கூறி இந்த வழக்குல வந்து பாஜக தரப்புல வந்து வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையோடு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. பின்னர் இந்த வழக்கானது சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு வந்து விசாரித்து பிப்ரவரி மாதம் சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல இந்த வழக்கு வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அந்த குற்றப்பத்திரிகை வந்து நூறு பக்கங்களை கொண்டதா இருந்தது. குறிப்பா அந்த குற்றப்பத்திரிகையில ஞானசேகரனுக்கு இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு மட்டுமல்லாமல் பல்வேறு திருட்டு, நபர்களை தாக்கி கொள்ளையடிப்பது போன்ற பல்வேறு வழக்குகள் அதுல வந்து சுட்டிக்காட்டப்பட்டது. அதில் இருபத்தி ஏழு வழக்குகள் தற்போதும் நிலுவையில் இருந்து வருகிறது. இது போன்ற அந்த குற்றப்பத்திரிகையில வந்து பல்வேறு விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கை பொறுத்தவரை குற்றவாளி ஞானசேகரன், குற்றம் சாட்டப்பட்டவராக ஞானசேகரன் மட்டுமே அந்த குற்றப்பத்திரிகையில் வந்து சேர்க்கப்பட்டிருந்தார். மற்ற யாருடைய விவரங்களும் அதில் இடம்பெறவில்லை. நூறு பக்கங்களை கொண்ட இந்த குற்றப்பத்திரிகையானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த குற்றப்பத்திரிகையானது பின்னர் சென்னை மகளிர் நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டு இந்த மகளிர் நீதிமன்றம் இந்த விசாரணை நடத்தி வந்தது. இந்த வழக்குல வந்து ராஜலட்சுமி, நீதிபதி ராஜலட்சுமி இந்த வழக்கினை கடந்த ஐந்து மாதங்களாக விசாரித்து வருகிறார். வழக்கில் ஞானசேகரனுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை பதிவு செய்த நீதிபதி கடந்த ஏப்ரல் முதல் இந்த வழக்குல வந்து சாட்சிகளை விசாரணை நடத்தினார். குறிப்பாக இருபத்தி ஒன்பது சாட்சிகள் இந்த வழக்குல வந்து விசாரிக்கப்பட்டார்கள். அனைத்து தரப்பு சாட்சிகளும் விசாரிக்கப்பட்ட போது காவல்துறை தரப்பிலும் எழுபத்தைந்து ஆதாரங்கள், குரல் மாதிரி வாக் சோதனை நடத்தியது, அவருடைய தொலைபேசி உரையாடல்கள், ஞானசேகரன் பேசிய தொலைபேசி உரையாடல்கள், அவருடைய தொலைபேசியில் இருந்த விவரங்கள் அனைத்தையும் வந்து ஆதாரங்களாக திரட்டி கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆதாரங்களை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார்கள். இதுல வந்து பனிரெண்டு குற்றச்சாட்டுகள் ஞானசேகரன் மீது பதிவு காவல்துறை தரப்புல பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்துல அதை வைத்து வாதங்கள் வைக்கப்பட்டிருந்தது. இந்த பதினோரு பதினெண்டு குற்றச்சாட்டுகள்ல பதினோரு குற்றச்சாட்டுகள் நீ நிரூபிக்கப்பட்டதாக இந்த வழக்கு தீர்ப்பின் போது நீதிபதி ராஜலட்சுமி வந்து பதினோரு குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டதாக கூறி ஞானசேகரனை குற்றவாளி என்று இந்த வழக்குல வந்து கடந்த மே இருபத்தி எட்டாம் தேதி தீர்ப்பளித்திருந்தார். இந்த நிலையில இந்த தீர்ப்புடைய தண்டனை விவரங்களை பின்னர் அறிவிக்கப்படும் என்று அன்று அன்றைய தினம் வந்து இந்த வழக்கை வந்து ஒத்திவைத்திருந்த நிலையில இன்று இந்த வழக்குல வந்து தண்டனை விவரங்கள் ஞானசேகரனுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்போது இந்த வழக்குல வந்து ஒவ்வொரு பிரிவுகள்லையும் என்ன மாதிரியான தண்டனைகள் என்ற விவரங்களை நீதிபதி வந்து குறிப்பிட்டு தெரிவித்தார். குறிப்பாக ஞானசேகரன் மீது பிஎன்எஸ் பிரிவுல முன்னூத்தி இருபத்தி ஒன்பது பிரிவுல விருப்பத்துக்கு மாறாக அத்துமீறி நடத்தல் இந்த பிரிவுல வந்து மூன்று ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்படுவதாக தெரிவித்தார். அதே போல சட்டவிரோதமாக தடுத்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருத்தல் அந்த க சட்டப்பிரிவுல வந்து ஒரு மாத சிறை தண்டனையும், வலுக்கட்டாயமாக கடத்தி தன்னுடைய ஆசைக்கு இணங்க வைத்தது அந்த பிரிவுல வந்து தண்டனை ஓராண்டுகள் தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. விருப்பத்துக்கு மாக மாறாக பாலியல் வன்கொடுமை செய்ததில் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. கடுமையான தாக்குதலை அந்த மாணவி மீது நடத்தப்பட்டதால் ஏழு ஆண்டுகள் அந்த பிரிவுல வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கிலேயே அதிகபட்ச தண்டனையாக பாலியல் வன்கொடுமை, அதாவது மாணவியை வந்து பாலியல் தொல்லை அளித்து பாலியல் வன்கொடுமை செய்ததாக அந்த பிரிவுல அறுபத்தி நாலு பார் ஒன்னு அந்த பிரிவுல வந்து ஆயுள் தண்டனை, அதிகபட்ச தண்டனையாக ஆயுள் தண்டனை விதிப்பதாக நீதிபதி வந்து இந்த வழக்குல வந்து தெரிவித்திருக்கிறார். ஆஹ் இந்த ஆயுள் தண்டனை வந்து எந்தவித தண்டனை குறைப்பும் இல்லாமல் முப்பது ஆண்டுகள் அவர் வந்து இந்த தண்டனையை வந்து சிறையில் அனுபவிக்க வேண்டும், ஏக காலத்தில் அவர் அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் வேற எந்த சலுகைகளும் ஆஹ் நீதிமன்ற இது சிறையில வந்து வழங்கக்கூடாது என்பதையும் இந்த வழக்குல வந்து தீர்ப்பாக தெரிவித்திருக்கிறார். அதே போல கொலை மிரட்டல் விடுத்த அந்த பிரிவுல வந்து ஆஹ் இரண்டு ஆண்டுகள் தண்டனையும், அதே போல ஆஹ் ஆதாரங்களை அளித்த பிரிவுகளையும் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் தகவல் தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்தி தொலைபேசியின் மூலமாக அந்தரங்க புகைப்படங்களை வந்து வெளியிட்டது தொடர்பாக மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக இந்த வழக்குல அதிகபட்ச தண்டனையாக ஆயுள் தண்டனை வந்து ஞானசேகரனுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆயுள் தண்டனை வந்து முப்பது ஆண்டுகள் எந்தவித தண்டனை குறைப்பும் இல்லாமல் ஏக காலத்தில் கழிக்க வேண்டும் என்பதை நீதிபதி ராஜலட்சுமி தெரிவித்திருக்கிறார். இந்த வழக்கில் மொத்தமாக தொண்ணூறாயிரம் ரூபாய் அபராதம் விதிப்பதாகவும் நீதிபதி தெரிவித்திருக்கிறார். நீ சிறையில் வந்து எந்த ஒரு சலுகையும் அவருக்கு வழங்கக்கூடாது என்றும் நீதிபதி வந்து தீர்ப்பில் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செந்தில்குட்டி.